கோவை இஸ்கான் நடத்திய 32வது ஸ்ரீ ஜெகநாதர் ரத யாத்திரை தேர் திருவிழா. கோவை இஸ்கான் அமைப்பினர் வருடம் தோறும் ரத யாத்திரையை நடத்தி வருகின்றனர். இந்த ஆண்டு உலக புகழ்பெற்ற புராதனமான ஜெகநாதர் ரத யாத்திரை பூரியில் கடந்த வாரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதே போன்ற ரத யாத்திரையை இஸ்கான் அமைப்பினர் கோவையில் நடத்தினர். ரத யாத்திரையில் ஸ்ரீ ஜெகநாதர், பலதேவர் மற்றும் சுபத்ரா தேவியார் ஆகியோரின் மூல விக்கிரகங்கள் வைக்கப்பட்ட பிரம்மாண்டமான தேர் ராஜவீதி, ஒப்பணக்கார வீதி, கருப்பகவுண்டர் வீதி, வைசியாள் வீதி வழியாக வலம் வந்து மீண்டும் தேர் திடலை வந்தடைந்தது. இயக்கத்தின் மண்டல செயலாளர் தவத்திரு பக்தி வினோத சுவாமி மகாராஜ் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் கோவை மாநகர மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக், ex.எம்எல்ஏ கணபதி ராஜ்குமார் எம்பி, மாநகராட்சி துணை மேயர் ரா. வெற்றிச்செல்வன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், பெரிய கடைவீதி பகுதி ஒன்றின் செயலாளர் மார்க்கெட் எம். மனோகரன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பெ. மாரிச்செல்வன், வட்டச் செயலாளர்கள், கழக செயலாளர்கள் டவுன் ப. ஆனந்த், நா. தங்கவேல், கழக நிர்வாகிகள், ஏராளமான கிருஷ்ண பக்தி இயக்கத்தினர், கிருஷ்ண பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Hare Krishna Krishna Krishna.
Shri Jagannath रथ यात्रा महोत्सव की जय। जगन्नाथ बलदेव सुभद्र महारानी की जय। श्री श्री निता। Stop, stop.